திமுக, அதிமுக இந்த 2 தலைமையிடத்திலும் பெரும்பாலான கூட்டணி கட்சிகள் மெல்லவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவித்து வருகிறதாம். 2 மாதமாக நடத்தப்பட்டு வந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள் எல்லாம் 2 நாளைக்கு முன்புதான் ஓரளவு இறுதியானது. ஆனால் ஆரம்பத்திலேயே கூட்டணியில் சீட் ஒதுக்கிய கட்சியாக இருந்தாலும், சமீபத்தில் கூட்டணியில் சேர்ந்த கட்சியாக இருந்தாலும் இன்னமும் தொகுதி உடன்பாட்டில் இழுபறி நீடித்துதான் வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் பிரதான கட்சிகள் தங்களுக்கு பெரும்பான்மை இல்லாத இடங்களில் கூட்டணி கட்சிகளை நிற்க வைத்து பார்ப்பதாக ஒரு பேச்சும் எழுந்திருக்கிறது. அப்படி ஒதுக்கப்படும் தொகுதிகள் எல்லாம் கொஞ்சமும் வெற்றி பெற முடியாத தொகுதிகளாகவே இருக்கிறதாம். சீட் கிடைக்கிறதே என்று அதை பெற்றுக்கொண்டாலும் தோற்றுவிடுவோம் என்று தெரிந்தும் எப்படி அந்த தொகுதியில் நிற்க முடியும் என்று சில கட்சிகளுக்குள்ளேயே குழப்பம் எழுந்துள்ளதாம். அதுவும் ஒரு சீட் வாங்கியவர்களின் நிலைமையோ இன்னும் பரிதாபம். இவர்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. சொல்லும் தொகுதிகளில் நிற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. ஆட்சி அதிகாரம் கையில் இருந்தவரை விருப்பம் போல இருந்துவிட்டு கடைசியில் மக்களின் வெறுப்பையும் அதிருப்தியையும் நாம் அறுவடை செய்யும்படி ஆகிறதே என்று கையை பிசைந்து நிற்கிறார்களாம். ஆனால் தங்களது கட்சியையும் தொண்டர்களையும் தக்க வைத்துக் கொள்வதற்காவது பெரும்பான்மை கட்சிகள் இடும் கட்டளைக்கு செவிசாய்க்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகி விடுகிறதென புலம்பி வருகிறார்களாம் அந்த கட்சி தலைவர்கள். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.